இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் முப்பது வசனம் பதினெட்டு. அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கிற நாம் அனைவரும் பாக்கியவான்களாம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கிற ஜெபம் அது ஒரு நாளும் வீணாய் போகாது. எவ்வளவோ நாட்களாக நான் ஜெபிக்கிறேன், என்னுடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. காத்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். உங்க ஜெபங்களுக்கு சீக்கிரத்துல பதிலை கர்த்தர் நிச்சயமாக தருவார். பிரியமானவர்களே, இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதே இருபத்தி ஓரு நாள் ஜெப நாட்களை நாங்கள் நியமித்து ஆலயத்தில் தொடர்ந்து ஜெபம் நடந்து கொண்டே இருந்தது. ஒன்றாம் தேதியே ஆரம்பித்த ஜெபம் இருபத்தி ஓரு நாட்கள் ஜெபம் நடந்தது. அநேக காரியங்களுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டே இருந்தோம். எங்களது ஆலயத்துல வருகிற ஒரு தாயார் திடீரென பலவீனப்பட்டு ஒரு கை கால் செயலிழந்த நிலைமையில நடக்க முடியாதபடி, ஒரு வேலையும் செய்ய முடியாதபடி காணப்பட்டார்கள். ஆனால் அந்த இருபத்தி ஓரு நாட்கள் அந்த ஜெப நாட்களில் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்த அந்த நாட்கள் வீணாய் போகவில்லை. கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். இப்பொழுது தொடர்ந்து எங்களது ஆலயத்தில் இருபத்தி ஓரு நாட்கள் ஜெபம் நடைபெற்று முடிந்தது. இப்பொழுது அந்த தாயார் நடந்து ஆலயத்துக்கு வரும்படியாக ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்தார். அவங்க நல்லா அவங்களையே தனியாக நடந்து வருகிற அளவிற்கு கர்த்தருடைய வல்லமை அளவில்லாமல் வெளிப்பட்டது. கர்த்தர் அற்புதத்தை செய்தார். அந்த தாயாரை பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது. ஏசப்பா எவ்வளவு பெரியவர், எவ்வளவு பெரிய அற்புதங்களை செய்கிறவர். இந்த தாயாருக்கு கர்த்தர் நல்ல சுகத்தை கொடுத்தார். பிரியமானவர்களே, அவருடைய சமூகத்துல காத்திருக்கிற நாம் வெறுமையாய் போவதில்லை, வெட்கப்படுவதில்லை. கர்த்தர் அற்புதத்தை செய்கிறவர். பாக்கியவான்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுவார். நீங்களும் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. உங்க ஜெபத்துக்கு பதில் உண்டு. ஏதோ ஒரு காரியம் நீங்க வேதனையோடு துக்கத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துல அற்புதம் நடக்காதா, அதிசயம் நடக்காதா, என் பலவீனம் மாறாதா என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. காத்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள், வெட்கப்பட மாட்டீங்க. கர்த்தர் சீக்கிரத்தில் செய்வார். கர்த்தர் அற்புதத்தை செய்வார். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. காத்திருக்கிற தேவ பிள்ளைகள் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
எத்தனையோ காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக. ஆண்டவரே, உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. சுவாமி, நீர் இப்பொழுதே கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். அவருக்கு காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.